நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் மொத்தமாக ஒரு ஐந்து மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஐந்து மாடுகளும் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்தில் குவாலிட்டியான மாடுகளாக இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா JERSY மாடுங்க. JERSY கிராஸில் ஒரு தலையீத்து மாடு. நல்ல தலை செட்டுருக்குங்க. நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. ரெண்டு பல்லுக்கு என்ன சைஸ் இருக்குமோ அதை விட நல்ல சைஸ் இருக்குதுங்க. ரெண்டு பல் தலையீத்து வாங்கினாலும் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம், வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. இல்லை ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சமாக வந்து பண்ண ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றுனுங்க. நல்லா நடக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி எடுத்திருக்கு. இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடும் கூடங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் ஆவரேஜாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலத்தில் நல்ல ஒரு தெளிவான மாடு. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்லா ஒரு கண்ணு போகிற ஸ்டேஜில் ஒரு மாடு வேணும். சுழி சுத்தத்தில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கறவை வர்க்கத்தில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு பத்தி வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF plus Jersey கிராஸ் மாடுங்க. செம்பூத்துக்காரியில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குதுங்க. நல்லா மடி செட் இருக்குதுங்க. இன்னும் நல்லா கண்ணு போகிற டைம் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. அளவான தீனி போட்டு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க இந்த மாட்டில். ரெண்டு பல் தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நாட்கள் உள்ள மாடு கன்றினுங்க. இப்போவே நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. விலையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. குறைந்த விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல மூலட்சணத்தில் ஒரு சினை மாடு வாங்கி வளர்க்கணும், ஒரு கண்ணு போகிற ஸ்டேஜ்லேயே இருக்கணும், ஒரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு போகிற மாதிரி வேணும், ஒரு பத்து லிட்டர் கறவை திறன் தலையத்தில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க.
தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. பெருசாக அனுசரிக்க மாட்டோம், ஒரு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து கொடுக்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துருக்கூடிய மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல உயரத்தில் நல்ல வாட்சாட்டமான மாடுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடு. பல் போடாத தலையீத்து மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல குட்டை மூஞ்சில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. ஒரு JERSY கிராஸில் சுத்த சவலையில் நல்ல மடி செட்டில் ஒரு குறைவான விலையில் பல் போடாத மாடாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவைத்திறன் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. ரொம்ப பெரிய வித்தியாசம் வராதுங்க. அதனால் ஒரு ஆவரேஜாக ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக இதில் வந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF கிராஸில் செம்புத்து காரி மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல மடி செட் இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குது. தலையீத்து மாடுங்க. இந்த மாடுமே நல்ல மாடு எடுத்திருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுனுங்க. இன்னும் தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு மடி எடுக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மடி எடுக்குங்க. இந்த மாடு வாங்கிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு ஏழு டீத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் நல்ல நீரேத்தத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவை திறன் கேரண்டியாக ஒரு ஆறு அஞ்சு எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக மாடு அந்த தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. HF கிராஸில் காரி மாடாக நல்ல மூலச்சனத்தில் நல்ல தரத்தில் இருக்கணும். தலையத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை கண்டிப்பாக கொஞ்சம் மறுபடியும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் விற்பனை பதிவு போட்ட மாடு தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டுட்டு யாரும் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு மாடு வேண்டாம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லாதீங்க. அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டைம் வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக மாடு வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாடு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கேட்குறவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிருங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாடு பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டு மாட்டை வந்து பார்த்திங்கன்னா வாங்குங்க. இந்த மாட்டோட தகவல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. ஒரு சந்தன பல்ல மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, நல்லா ஃபுல்லாக மாடு எடுத்துருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்து நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக மாடு கன்றுங்க. நல்ல உயரத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு, வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவாக இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் அவரேஜாக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. பத்து லிட்டர் கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்லா ஃபேட்டஸ் என்எஃப் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெர்சி கிராஸில் ஒரு பக்கமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா மாட்டுமே நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் எல்லாமே தெளிவாக இருக்கும். நேரில் போய் பார்த்து வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த ஐந்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஐந்து மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லாதாங்க நான் வீட்டோட சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.